ஹாய், இன்றைக்கி ஈஸியாக சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் ஒரு 100 கிராம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக துண்டாக நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பவுலில் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி போட்டுக்கிறேன், பச்சரிசி. தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. ஊறந்த எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 4 பல் இஞ்சி போட்டுக்கிறேன், ஒரு 2 பல் பூண்டு, ஒரு ரெண்டே ரெண்டு பத்த தேங்காய் பீஸ் போட்டுக்கிறேன். சின்னதாக ஒரு வெங்காயம், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு மிளகாய் மட்டும் போட்டுக்கிறேன். இது நல்லா நைஸாக மசியாக அரைச்சி எடுத்துக்கலாம். லேசாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் ஒரு பேன் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா கொதித்ததும் கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு போட்டுடுறேன். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கந்தும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கந்தும் ஒரே ஒரு சின்னதாக ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை இது கூடவே சேர்த்துடலாம். வெண்டைக்கான்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். நான் இதை தனியாக வதக்கலை, இது கூடவே தான் வதக்கியிருக்கேன். வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு 100 கிராம் தயிர் எடுத்து வச்சுருந்தேன், அதை அது கூட மிக்சி ஜாரில் நல்லா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் க்ரீமியாக. வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதுகளை எடுத்து ஊற்றி மஞ்சத்தூள் போட்டுடலாம். உப்பும் சேர்த்துட்றேன். நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெண்டைக்காவும் வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் தயிர் எடுத்து ஊற்றிடலாம். ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டு இறக்கிடலாம். சூப்பரான மோர் குழம்பு ரெடி. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம் இதை. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இந்த வெயிலுக்கு. இது கூடவே நம்ம சாதம், மாங்காய் ஊறுகாய், அப்பளம், வடை வச்சு நம்ம சூப்பராக சாப்பிட்டுடலாம். சூப்பரான மோர் குழம்பு ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் மோர் குழம்பு எப்படி செய்வீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.